வணக்கம் நண்பர்களே. அண்மை காலமா Tamil Cinema வில் அல்லது சினிமா செய்திகள் அதிகமாக சொல்லப்படுகிற யூடியூப் தளங்களில் நம்ம பார்க்கறது என்னன்னா, நிறைய நடிகர் நடிகைகளோட தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய விமர்சனங்கள் அல்லது செய்திகள் அல்லது எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யூடியூபர் சிலர் சொல்லுகிற வதந்திகள், இதைத்தான் வந்து நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது என்னன்னா, நடிகை மீனா தொடர்பான ஒரு செய்தி, வதந்தி, அதை எப்படி வேணா வச்சுக்கலாம். ஏன்னா எது எந்த எது உண்மைன்னு யாருக்கும் தெரியாது. அதனால அதை நம்ம எந்த வகையில வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மீனா தொடர்பான செய்தி போறதுக்கு முன்னாடி ராதிகா சரத்குமார் அவங்க வந்து அண்மையில ஒரு மேடையில அத்தனை யூடியூபர்களையும் வச்சு வெளுத்த காட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. குறிப்பா வந்து ஒரு பத்து பேர் அவங்க வந்து தனிப்பட்ட இந்த நடிகர் நடிகைகளுடைய குடும்ப விஷயங்கள், அவங்க தனிப்பட்ட விஷயங்களை சொல்லி சம்பாதிச்சு பிழைப்பு நடத்துறாங்க, அந்த காசுல சாப்பிடுற சாப்பாடு எப்படி உங்களுக்கு ஒட்டுது அப்படியெல்லாம் வந்து ரொம்ப தீவிரமா வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்க கேள்வியில நியாயம் இருக்கு. ஏன்னா நம்ம என்னைக்குமே வந்து நடிகர் நடிகைகளுடைய தனிப்பட்ட பக்கங்கள் பக்கம் போறதே கிடையாது. அது அவங்க விருப்பம், அவங்க வாழ்க்கை முறை, அதை வந்து நம்ம குறை சொல்றதுக்கோ விமர்சனம் பண்றதுக்கோ நமக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஆஹ் ராதிகாவுடைய அந்த பேச்சுங்கிறது இந்த மீனா தொடர்பான, அதுக்காக தான் வந்து ராதிகா அப்படி பேசியிருந்தாங்க. மீனா தொடர்பான இந்த பேச்சுக்களுக்காக ராதிகா வரிஞ்சு கட்டிட்டு வந்து நின்னாங்க. அதுல இன்னொன்னு என்னன்னா, அவங்க சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமார் திருமணம் பத்தி நிறைய ஒரு மிகையான செய்திகள் நிறைய வந்து யூடியூப்ல பரவச்சு, அதுக்கும் சேர்த்துதான் வந்து ராதிகா பேசியிருந்தாங்க. அந்த ஆதங்கம் நமக்கு புரியுது, அது நியாயமும் கூட. ஆனா ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா இந்த மீனா தொடர்பான விவகாரத்துக்கு வாங்க. மீனா மேல எல்லாருக்குமே வந்து நல்ல அபிப்பிராயம் உண்டு, மீனா மீது பலருக்கும் நல்ல அபிமானம் உண்டு, ரசிகர்களின் மதிப்புக்குரிய ஒரு நடிகையா வந்து அவங்க மாறிட்டாங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அதுவும் குறிப்பா அவங்களுடைய கணவர் மறைந்தது மறைந்த பிறகு மீனாவுக்கு வந்து அஹ், திரையுலகம் மட்டும் இல்ல, ரசிகர்கள் பக்கத்துல இருந்தும் ஏகோபித்த ஆதரவு அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு நடிகைய திடீர்னு BJP தலைவர் ஒருத்தர் வீட்டுல பார்த்தா எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு முறை அல்ல, இருமுறை வந்து மீனாவை BJP தலைவர் ஆஹ், மத்திய இணையமைச்சராக இருக்கிற L Murugan வீட்டுல வந்து பார்த்திருக்காங்க. அது செய்தியா வந்திருக்கு. இத்தனைக்கும் அந்த விழாவுல பிரதமர் கலந்துக்கிறாரு. பிரதமர் கலந்துக்கிற விழாவுல பிரதானமா இந்த நடிகை நிக்கிறாங்க. இப்ப எல்லாருக்கும் என்ன கேள்வி வரும்னா, பிரதமர் கலந்துக்கிற நிகழ்ச்சி அது. இதுல மீனாவுக்கு என்ன வேலை? அப்படியே என்ன கூட ஒரு பொது வெளியில பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தா கூட கேள்வி வராது. L Murugan வீட்டுல நடக்கிற விழாவுல மீனாவுக்கு என்ன வேலை? எந்த அடிப்படையில மீனா அங்க அழைக்கப்பட்டார்? பிரதமர் அழைச்சாரா? L Murugan அழைச்சாரா? அல்லது அவருக்கு ஏதாவது கலை நிகழ்ச்சி அங்க இருந்ததா? இந்த கேள்விகள்லாம் வருது. ஏன் அங்க போனீங்க? ஏன் இவ்வளவு கேள்வியும் வருது? அதுவும் குறிப்பா இப்போ அவங்க திமுக விழாவுக்கோ அதிமுக விழாவுக்கோ போயிருந்தா இவ்வளவு பெரிய பேச்சு வந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமி வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனு, அங்க போய் மீனா கலந்துக்கிறாங்க, அல்லது மு க ஸ்டாலின் வீட்டுல ஒரு ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு போய் மீனா கலந்துக்கிட்டாங்கன்னா யாருமே வந்து கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஆப்வியஸ்லி அது ஒரு நடிகை, எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க, இரண்டு கட்சியிலும் வந்து அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, நல்ல நட்பு இருக்கு, அப்படி போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் எடுத்துட்டு க- சுலபமா கடந்து போயிருப்பாங்க. ஆனா BJPங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒதுக்கப்பட்ட கட்சி. இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக எனக்கு எந்த விதமான ஆஹ், தயக்கமும் இல்லை. BJPங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒதுக்கப்பட்ட கட்சி, ஒதுக்கப்பட்டு இருக்கிற கட்சி, அது ஒதுக்கப்பட வேண்டிய கட்சி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, அது ரொம்ப முக்கியமானது. இந்த மனநிலை பெரும்பாலான மக்களுக்கு இருக்கு. நடந்து முடிந்த அத்தனை தேர்தல்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்ன வரைக்கும் BJPங்கிறது நோட்டாவுக்கு கீழே, நோட்டாவுக்கும் கீழே இருந்த ஒரு கட்சி. அதை பரபரப்பான பொய்யான ஒரு அதாவது இந்த பாஜகவில் இப்ப இருக்கிறாங்கல்ல, இந்த தலைமையும் சரி, அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, பொய்யை மட்டுமே பேசி கட்சியை வளர்க்கறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பரபரப்பான பொய்கள், அதுவும் சாதா பொய்கள் இல்ல, பரபரப்பான பொய்களை பேசிக்கிட்டே இருக்கணும், அது மூலமா கட்சி வளர்ந்துரும், பெருசா வந்துரும் அப்படின்னு வந்து அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே அந்த அடிப்படையில தான் வந்து சில கட்சிகளையும் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு இந்த முறை நின்று ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து அவங்க ஓட்டு வாங்கிட்டு தான் சாதனையா சொல்லி அவங்க அதையும் பொய்யா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வாக்கு சதவீதம்ன்றது அவங்களுக்கு கிடைச்சது இல்லை, அவங்க கூட கூட்டணியில இருந்தாங்களே அந்த கட்சிகளுக்காக கிடைச்சது தான் அது. BJP வேணா திரும்ப தனியா நின்று பார்க்கட்டும். இப்போ வருகிற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல எந்த கட்சி கூட கூட்டணி வைக்காம BJP தனியா நின்று பார்க்கட்டும். இப்பவும் நோட்டாவுக்கு கீழே தான் வந்து அவங்க ஓட்டு வாங்குவாங்க. அதை விட இன்னும் கீழே போக வாய்ப்பு இருக்கு. BJPயோட நிலைமை என்ன தமிழ்நாட்டுலன்னு சொல்றதுக்காக இதெல்லாம் சொல்றேன். அந்த நிலைமை தான் BJPக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ஒரு ஒதுக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் வீட்டுல மீனா போய் நிக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப இந்த இடத்துல வந்து எல்லா வகையிலும் முடிச்சு போடுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் முடிச்சு போடுவாங்க, அல்லது கட்சியில போய் சேர போறாங்களா அப்படின்னு கேட்பாங்க. எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீனா என்பவர் இங்க இருக்கிற ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் கடமைப்பட்டவர் தான். இந்த தமிழ்நாட்டு ரசிகர்கள் தான் அவரை வந்து இந்த இடத்துக்கு வந்து உயர்த்தி வச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டு ரசிகர்கள் தான் அவருக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுத்து, அன்பை கொடுத்து, ஆதரவு கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க நிச்சயமா கேட்பாங்க.
ஏன் அங்க போனீங்க? கட்சியில சேர போறீங்களா? வெளிப்படையா சொல்லுங்க. இல்ல எல் முருகனோட உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்ன ரிலேஷன்ஷிப், அது முதல் தெளிவா சொல்லுங்க. இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. அதனால இந்த கேள்விகள் எழுவதே வந்து தப்பு. இந்த கேள்விகள் கேட்பதே வந்து தனிப்பட்ட அந்த வாழ்க்கையில தலையிடுற மாதிரி. இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கறதுனால பரபரப்பா பார்வைகள் கிடைச்சு இவங்களுக்கு பணம் கிடைக்குது, அதன் மூலம் இவங்க சாப்பிட்டு வயிறு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்றது வந்து அநாகரிகம். ஏன்னா முதல்ல கேட்கப்படுகிற கேள்விகள் இருக்கிற நியாயம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது ராதிகாவா இருந்தாலும் மீனாவா இருந்தாலும் அல்லது வேற யாரா இருந்தாலும் திரிஷாவா இருந்தாலும் கூட கேட்கப்படுகிற கேள்விகளில் நியாயம் இருக்கா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். விஜய் திரிஷா பத்தி ஏகப்பட்ட செய்திகள், அதுல வந்து அந்த செய்திகளை சொல்றதுல எந்த விதமான அடிப்படை உண்மையும் இல்லை, அதனால அது தப்பு அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஆஹ் தனுஷ் பத்தி ஏகப்பட்ட வதந்திகள், இது எதுக்குமே ஆதாரம் இல்லை, அதனால அது தவறு அப்படின்னு சொல்லலாம். ஆனா மீனா விஷயம் அப்படி இல்லை. மீனா ஏன் அங்கு போனார்? இந்த கேள்வி கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. இப்ப வரைக்கும் அவங்க பதிலே சொல்ல, மாறா தனக்கு ஆதரவா பேசின ராதிகா சரத்குமார் கூட வந்து பார்ட்டியில கலந்துக்கிட்டு அவங்க நல்லா ஜாலியா தான் இருக்காங்க மீனா. அதனால மீனா இந்த இந்த பரபரப்பு ஒரு வாரத்தோட அடங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விட்டுற முடியாது. நிச்சயமா இந்த கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். இங்க தமிழ்நாட்டுல நிலைமை இப்படின்னா, அந்த பக்கம் ஆந்திரா பார்த்தீங்கன்னா அங்க வந்து இந்த யூடியூபர்ஸ் ஆஹ் நடிகர் நடிகைகளை பத்தி தனிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி காசிப் கிளப்புற அல்லது புரளி பேசுகிற அந்த யூடியூபர்ஸ்க்கு எதிராக ஒரு மனு கொடுத்திருக்காரு விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபுவோட பையன். அவர் அவர் நடிகர் தான், இங்க தமிழ்ல கூட ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த மனு மீது அவங்க நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆஹ் ஆந்திரா மாநில ஆந்திர மாநிலத்துல. இதை வந்து ஆஹ் பெரிதும் வரவேற்றிருக்காங்க ராதிகா சரத்குமார். எங்கேயும் வந்து அந்த மாதிரி ஒரு இனிஷியேட் பண்ணணும், தயாரிப்பாளர்கள், நடிகர் சங்கம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்து இந்த மாதிரி வந்து தவறாக பேசுபவர்களை வந்து ஒரு வழி பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. இதுவும் கூட நியாயமான ஒண்ணுதான். இது நியாயமான ஒரு குரல் தான். நிச்சயமாக யார் ரொம்ப வரம்பு மீறி அவர்களை புண்படுத்துகிற மாதிரி யாராவது வந்து பேசுறாங்கன்னா அவங்க மேல வந்து அவங்க நிச்சயமா நடவடிக்கை எடுக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை.